அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 089 பெருக்கல் 654 கால்குலேட் பண்ணோம்னா 206 இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 716. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 895 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 256 865. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 256 நோட் பண்ணிக்கிறோம். 256. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 287. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 287 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 256. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 503. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 450 185. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 450 நோட் பண்ணிக்கிறோம். 450. அடுத்தது பார்த்தீங்கன்னா 899 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 804 605. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 804 நோட் பண்ணிக்கிறோம். 804. அடுத்து பார்த்தீங்கன்னா 169 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 151 255. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 151 நோட் பண்ணிக்கிறோம். 151. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 654. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 655 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 585 330. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 585 நோட் பண்ணிக்கிறோம். 585. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 035. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 313 25. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 313 நோட் பண்ணிக்கிறோம். 313. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 811. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. 811 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 725 845. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 725 நோட் பண்ணிக்கிறோம். 725. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 784. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 784 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 701 680. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 701 நோட் பண்ணிக்கிறோம். 701. அடுத்து பார்த்தீங்கன்னா 526 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 470 770. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 470 நோட் பண்ணிக்கிறோம். 470. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 065. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 065 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 581 75. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 581 நோட் பண்ணிக்கிறோம். 581. அடுத்து பார்த்தீங்கன்னா 229 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 204 955. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 204 நோட் பண்ணிக்கிறோம். 204. அடுத்து பார்த்தீங்கன்னா 161 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 161 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 144 095. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம். 144. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 347. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 347 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 347 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா 331 15. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. அடுத்து பார்த்தீங்கன்னா 745 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 745 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 666 775. இதில் முதல் கிராம் நம்பர் 666 நோட் பண்ணிக்கிறோம். 666. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 561. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 561 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 502 095. இதில் முதல் கிராம் நம்பர் 502 நோட் பண்ணிக்கிறோம். 502. அடுத்து பார்த்தீங்கன்னா 324 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 289 980. இதில் முதல் கிராம் நம்பர் 289 நோட் பண்ணிக்கிறோம். 289. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 089. எட்டாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 089 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 796 55. இதில் முதல் கிராம் நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 716. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 716 பெருக்கல் 895 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 895 கால்குலேட் பண்ணோம்னா 640 820. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 13/12/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 14ஆம் தேதி கர்னியா 684வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 24 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 32 நாள் ஆச்சு நண்பா. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சுன்னு ஒரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 29 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 20 நாள் ஆச்சு, அதாவது ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 16 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள், அதாவது இன்னொரு மாதம் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 14 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டுலேருந்து 17 நாள் ஆச்சு. மாதம் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 81 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா 3 மாதமாயிரு. இப்போ பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 9 நாள் ஆச்சுன்னா 3-3 மாதம் ஆயிரு. ஏன்னா ரொம்ப நாளாக தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், பி போர்டில் 1ஆம் நம்பர், சி போர்டில் 6ஆம் நம்பர், அதாவது 7 1 6 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அதே மாதிரி 9 நம்பர் ரெண்டுமே பார்த்தோம்னா அதாவது கொஞ்சம் 10 நாள் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், இது 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 0. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 0. அடுத்தது 3ஆம் நம்பர். ஏன்னா இது ரெண்டுமே இது பார்த்தோன்னா ஒரு மாதம் போகுது, இது 2 மாதம் 3 மாதமே ஆக போகுது. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.